அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை எந்தில் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை, ஏப்ரல் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். திதி துவாதசி இரவு பத்து ஐம்பத்தி ஏழு மணி வரை, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் மகம் காலை ஒன்பது ஐம்பத்தி எட்டு மணி வரை, பின்பு பூரம். நாமயோகம் கண்டம் மாலை ஐந்து ஐம்பது மணி வரை, பின்பு விருத்தி. கரணம் பாலவம் இரவு பத்து ஐம்பத்தி ஏழு மணி வரை, பின்பு கௌலவம். நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. அமர்தாதி யோகம் சித்த யோகம் காலை ஒன்பது ஐம்பத்தி எட்டு மணி வரை, பின்பு அமிர்த யோகம். வாரசூலை வடக்கு மதியம் பனிரெண்டு இருபத்தி நான்கு மணி வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை ஆறு இரண்டு மணி. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பதினாறு மணி. ராகு காலம் மதியம் பனிரெண்டு ரெண்டு முதல் ஒன்று முப்பத்தி ரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பத்தி ரெண்டு முதல் ஒன்பது ரெண்டு மணி வரை. குளிகை காலம் காலை பத்து முப்பத்தி ரெண்டு முதல் பனிரெண்டு ரெண்டு மணி வரை. சிரார்த்த திதி துவாதசி. சந்திராஷ்டமம் உத்திராடம் திருவோணம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. லக்னம் திருவாதிரை ரெண்டு, சூரியன் ரேவதி மூன்று, சந்திரன் பூரம் ஒன்று, செவ்வாய் புனர்பூசம் நான்கு, புதன் பூரட்டாதி நான்கு, குரு ரோகிணி நான்கு, சுக்கிரன் பூரட்டாதி நான்கு, சனி பூரட்டாதி நான்கு, ராகு பூரட்டாதி நான்கு, கேது உத்திரம் ரெண்டு, மாந்தி புனர்பூசம் ஒன்று. குரு ரிஷபம், செவ்வாய் கடகம், சந்திரன் சிம்மம், கேது கன்னி, மாந்தி துலாம், சூரியன் புதன் சுக்கிரன் சனி ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.